Hi friends, welcome to Indu's Kitchen. இன்றைக்கி வெள்ளை பூசணி வச்சு எப்படி மோர் குழம்பு பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பூசணிக்காய் மோர் குழம்பு பண்ணுறதுக்கு வெள்ளை பூசணி தான் எடுத்திருக்கேன். இந்த வெள்ளை பூசணியை தோல் சீவிட்டு விதையெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கேன். கடாய் வந்து சூடாகட்டும். இப்போ இதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. இதில் கடுகு, ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை இதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சோன்னே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பூசணியை சேர்த்துக்கலாம். இந்த பூசணிக்காவை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் பெரட்டி விட்டுருங்க. இப்போ இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த பூசணிக்காய் வேகணும், அதுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு பூசணிக்காவை வேக விடுங்க. பூசணிக்காயெலாம் நல்லா ஓரளவு வெந்துருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் அளவு துவரம்பருப்பு, அரை ஸ்பூன் அளவு அரிசி, சாப்பாட்டு அரிசியை நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவு சீரகம். இது மூணையுமே நீங்கள் குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடியே நீங்கள் வந்து இந்த மாதிரி தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இது நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு பேஸ்ட் மாதிரி நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு துவரம்பருப்பு, அரிசி, சீரகம் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, ஒரு மூணு பல் அளவு தேங்காய், இது எல்லாமே சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்தாச்சு. இப்போ இந்த பேஸ்ட்டை வந்து இந்த வெந்திருக்கிற பூசணிக்காயில் ஊற்றிக்கலாம். இது கூட கொஞ்சமாக தண்ணி கலந்து அதையும் சேர்த்து ஊற்றிக்கலாம்.
தண்ணி கலந்து அதையும் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம நம்ம அரைச்ச இந்த மசாலா பேஸ்ட்டு சேர்த்தாச்சு. இந்த மசாலா வந்து வேகணும். இதை நல்லா கலந்து விட்டு இந்த மசாலா வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வேகணும். இதில் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா மசாலாலாம் அந்த பச்சை வாசனைலாம் போய் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மோர் வந்து கலந்துக்கலாம். தயிர் எடுத்திருக்கேன். தயிரை வந்து நீங்கள் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு சுற்று விட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா கடைஞ்சி வந்துடும். இல்லைன்னா நீங்கள் விஸ்கை வச்சு கூட நீங்கள் வந்து கடைஞ்சிட்டு இதை வந்து மோர் மாதிரி நல்லா தண்ணியாக கலக்கிட்டு இதில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா மசாலாலாம் வந்து வெந்த பிறகு லாஸ்ட்டாக இந்த மோரை இதில் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் தண்ணி கலந்து அதையும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் இன்னும் அதிகமாக வேணும்னா நீங்கள் பச்சை மிளகா வந்து இன்னும் கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே கலந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி சுற்றி வந்து நுரக்கட்டி ஒரு கொதி வந்தோடனே நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, மோர் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். Thank you friends, thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.